சூப்பர் நிலா கலக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி நிலா வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை செஞ்சு முடிச்சிட்டாங்க. எப்படியோ முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திகாட்ட பேசி கார்த்திகாட்ட வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் கார்த்திகா வந்து நான் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, என் வீட்டை வந்து ரூமுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுருக்காங்கிறாங்க. சரி ஓகே, அப்போ என்ன பண்ணு, வீடியோ கால்லையாச்சும் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளார வந்து அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்தா அவங்க கால் பண்ணுமா பரவாயில்லன்னு அவர் சொல்கிறாரு. கால் பண்ணிட்டே இருந்தால் ஃபோன் எடுக்க முடியல. ஏன்னா அவங்க அம்மா அங்கே வந்துட்டாங்க. அம்மா அதை பார்த்துட்டு, ஓ எங்களுக்கு எதிராக பேசலான்னு முடிவு பண்ணுறியா, எவ்வளவு நெஞ்செழுத்தமும் கொழுப்பும் திமிரும் இருக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு அவ்வளோதான், உன்னை சும்மா விட மாட்டோம், அவனுங்க உள்ளே கிடக்கட்டும், அதான் கரெக்டு, உனக்கு மாப்பிள்ளை வீடு வராங்க, நகையெல்லாம் போடுன்னு நகையெல்லாம் கொடுத்தாங்க. இங்கே இவங்க வந்து ஃபோன் எடுக்கல, ஆனால் நிஜமாக இப்போ தான் நான் அவள்கிட்ட பேசினேன் பாருங்கள், இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு தயவு செஞ்சு என் கூட இந்த வீட்டுக்கு மட்டும் வாங்க, இதை அப்படியே விடக்கூடாது, கேஸ் ஃபைல் ஆகிடுச்சுன்னா இவங்க வாழ்க்கையே போயிடும்லாம் வந்து பேச போலீஸ் ஆஃபீஸரும் சரி ஓகே ஏதோ இந்த பொண்ணு சொல்லுதேன்னு நம்பி கிளம்பி நேராக வராங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தா இவங்க போலீஸ் வந்தோடனே அதிர்ச்சி ஆகிட்டு, எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருக்கா, அவளுக்கு வந்து தப்பாக நடந்துக்கிட்டான் அந்த சேரன், அதனால் வெளிலலாம் வரமாட்டாங்க, இது அந்த குடும்பத்து பொண்ணு, இவ சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு வந்து நிலா சொல்கிறதெல்லாம் வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்துக்கு மேலே நிலா டபக்குன்னு ஒரு ஆயுதத்தை எடுத்து காமிக்கிறாங்க. என்னென்னு வந்து பார்த்தா ஆடியோ ரெக்கார்டிங். அதெல்லாம் வேறு யாராச்சும் பேசியிருப்பாங்க, மிமிக்ரி கொடுத்துருப்பாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ ரெக்கார்டிங் ப்ளே பண்ணால் அதில் என்னமோ ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் தெளிவாக அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. என் வீட்டில் என்னை வந்து கம்பல் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, சேரன் மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கவே இல்லை, என் வீட்டில் தான் பொய் கேஸ் கொடுத்தாங்கிறதெல்லாம் சொல்ல உங்கள் பொண்ணை உடனே வெளில வர சொல்லுங்கிறாங்க. உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு, இந்த பார் நீ வெளில போய் எதையாவது சொன்ன அப்படின்னா உன்னை கொன்னே கொண்டுவோன்னு மிரட்டிட்டு போகிறாங்க அவங்க வீட்டில். நேராக இவங்க ஆனால் வெளில வந்ததுக்கப்புறமா உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு நிலா சொன்ன உடனே கார்த்திகா அப்போ உண்மையை அப்படியே சொல்லிடுறாங்க. சேரன் மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கல, என் வீட்டில் வந்து எனக்கு அவரை பிடிக்கும், நான் தான் அவரை பார்க்க போனேன், அவர் என்னை பார்க்க கூட வரல அப்படின்லாம் சொன்னதுக்கு பிறகு இப்போ அவரே கடுப்பாகி போலீஸ் ஆஃபீஸர் நேராக வாயா முதல்ல ஸ்டேஷனுக்குன்னு அவங்க அப்பாவை கூப்பிட்டு போயிடுறாங்க. அவங்க அப்பாவை கூப்பிட்டு போய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு சொல்லி திட்டி கேஸை வாபஸ் வாங்க சொல்லிட்டு அவனுங்க அடிச்சாங்கன்னா அடிச்சானுன்னு கேஸ் குடியா, எப்படிடா பெத்த புள்ள மேலே எப்படி கேஸ் கொடுப்ப அப்படின்லாம் வந்து பேசிட்டு இவங்களை வெளில அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு பாராட்டவும் செஞ்சுறாங்க நிலாவை, இன்னும் ஒன்ன மாதிரி தான் தைரியமான பொண்ணாக இருக்கணும்ன்ட்டு. வெளில வந்தோடனே இவங்கெல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க, நீ இதை வந்ததுனால தான் எல்லாம் நினச்சின்னு thanks சொல்கிறாங்க. போகும்போது அப்படியே நீ கார்த்திகா அப்பா முறைச்சிட்டே போகிறாரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.